பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா அருணுக்கும் ரானவுக்கும் சண்டை வந்திருக்கு. ரானவ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அருண் தான். இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்தே ரானவ் எப்படியாவது நம்ம வந்து வெளியே தெரிஞ்சிடணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவரோட கேரக்டர்ல இருந்து அவரோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸ்டார்டிங்ல அருண் வந்து ரானவ் பார்த்து சொல்றாரு, நீ வந்து ஓவரா பர்ஃபார்ம் பண்ற, ஈக்குவலா பர்ஃபார்ம் பண்ணு, குரூப் கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணு, தனியா பண்ணாத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்காரு. எல்லாரும் இந்த அளவுக்கு தான் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யாருமே வந்து சொல்லி கொடுக்கல. அருணுக்கு பாத்தீங்கன்னா நம்மளை விட நல்லா இவர் பர்ஃபார்ம் பண்றாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமையும் இருக்கு. ஆரம்பத்திலிருந்தே ராணவ அருணுக்கு சுத்தமாவே பிடிக்காது. ஆனா மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணாமையே விட்டுறாங்க, நம்மள வந்து பர்ஃபார்ம் பண்ண விட மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பழியையும் தூக்கி போட்டுட்டாங்க. இதுல வந்து உண்மை என்னன்னா ராணவ் வந்து பர்ஃபார்ம் பண்றா, இவங்க யாருமே வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அதுக்காக எல்லாரும் குரூப்பா சேர்ந்து ராணவ் வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல ராணவும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்து நான் வந்து என்னோட கேரக்டரை பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாரு. லாஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா ராணவ் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு முத்திரையை வந்து குத்த பார்த்தாங்க. அதுவே இந்த வாரம் ஓவரா பர்ஃபார்ம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ ராணவ் பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.